10 கஸ்டமர் வந்துட்டாலே அடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு ஸ்மால் சைஸ் ஆஃப் வாட்ஸ்அப் குரூப்பை கிரியேட் பண்ணுங்க. ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணீங்கன்னா உங்கள் குவாலிட்டி ஆஃப் ஃபுட்ஸு, உங்களோட காய்கறிகள், இயற்கை விவசாயத்து வர உள்ள காய்கறிகளை அது இயற்கையாகவே ரொம்பவும் ருசியாகவும் ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ அந்த காய்கறிகளை நீங்கள் அவங்க சாப்பிடும் போது ஈஸி கஸ்டமர் டேட்டா பேஸ் வந்து ஈஸியாக ஜென்ரேட் ஆகும். WHO வந்து சொல்லியிருக்காங்க, எவ்ரிடே இப்போ வந்து ரைஸ்லாம் வந்து ரொம்ப கம்மி பண்ணிட்டு 400 கிராம்ஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸை வந்து, வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸை வந்து நம்ம எவ்ரிடே எடுத்துக்கணும்னு. ஒரு வருடத்துக்கு ஒரு மனிதர் எவ்வளோ காய்கறிகள் எடுத்துக்கிறாங்கன்னு தெரியுமா? சராசரியா 80 கிலோ வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு பர்சன் வந்து எடுத்துக்கிறாங்க. ஒரு சர்வேல எடுத்திருக்காங்க, ஒரு நபர் ஒரு வருஷத்துக்கு 80 kg of vegetables and fruits. Fruits ஒரு பாகமாக தான் இருக்கும், ஆனால் 80 kgs வந்து அவங்க வந்து சராசரியாக எடுத்துக்கிறாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, எவ்ரி டே நீடட் ப்ராடக்ட் என்னன்னா நம்மளுடைய காய்கறிகளும் பழங்களும். வந்து எல்லார் வீட்லேயுமே சாதாரணமாகவே ஒரு குழம்பு செய்யும் போது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகான்னு நம்ம சொல்கிறோம். எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் கிடையாது. ஸோ எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மளுடைய பாரம்பரிய சிறுதானியங்களும் சரி, காய்கறிகளும் சரி, கிழங்கு வகைகளும் சரி, இது எப்படி நம்ம வந்து எடுத்துக்கலான்றதுனா இதை வந்து ஒரு வேல்யூ ஆடட் பண்ணாதான் மட்டும் எடுக்க முடியும். இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் காலையில் பார்த்த 2 பேர் உங்களை பார்க்க தான் வந்திருக்கோம். எப்படி வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் நாங்கள் பண்ணுறது? நான் 14 இயர்ஸாக நியூ இன்னோவேட்டிவ் ப்ராடக்டை, ஈவன் ஐஸ்கிரீம் கோன் கூட வந்து பார்த்தீங்கன்னா millet based ice cream cone பண்ணுறேன். ஐஸ்கிரீம் வந்து மில்லட்டில் பண்ணுறேன், கருப்பு கவுனி ஐஸ்கிரீம் பண்ணுறேன். ஒரு 45 ப்ராடக்ட் வந்து நம்மளுடைய பாரம்பரிய அரிசி சிறுதானியத்தில் குழி பணியாரம் மிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஈவன் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். நான் மலேசியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். தமிழ்நாடு அரசு நம்மளுடைய ஸ்டார்ட் அப்பில் சிறந்த தொழில் முனைவருக்காக எனக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு காரணம் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்மளுடைய சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி ஈகோ ஃப்ரெண்ட்லியான ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் ரெடி பண்ணணும். இப்போ யாருமே வந்து கெமிக்கல் ஃபுட்ஸ் வந்து யாரும் விரும்புறதில்ல. 70% ஆஃப் பீப்புள்ஸ் வந்து அவசர அவசரமாக சமைச்சு ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நல்ல ஒரு உணவை நம்ம எடுத்துக்கணுன்றது வந்து ஒரு பெரிய ஃபோக்கஸ்டாக இருக்குது. ஸோ இந்த பாப்புலரான ஃபுட்ஸ் வந்து நம்ம என்னென்ன பாப்புலரான வந்து காய்கறிகள் வந்து நம்மளுடைய கோயம்பேடு மார்க்கெட்டில் வருதுன்னா இந்த பிரிஞ்சால், பம்கின், அது மட்டும் இல்லாமல் நம்ம கீரை வகைகள், காலிஃப்ளவர், தக்காளி, வெங்காயம், பிட்டர் கார்டு, இந்த மாதிரி காய்கறிகள் தான் வந்து ரொம்ப சுலபமாக கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காய்கறிகளை ஈஸியாக டெய்லி யூஸுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
சந்தை வாய்ப்பு எப்படி பண்ணலாம்? ஸோ இதுக்கு வந்து ஒரு 7 ஸ்ட்ராட்டஜி நான் சொல்கிறேங்க. ஏன்னா நான் என்னுடைய பிராண்டிங்கை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து மண் வாசனைன்னு ஆரம்பித்து, அதுக்கு ப்ராப்பரான ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி, ஒரு பேர் ஆரம்பித்து, அதுக்கு ப்ராப்பராக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி, நீங்கள் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணும், நான் ஒரு சந்தை வாய்ப்புக்கு வந்து என்னுடைய ப்ராடக்ட் எடுத்துகிட்டு போகணும். இப்போ இருக்க பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்ஸில் யாருமே வந்து காய்கறிகளை வந்து முழுசாக வாங்குறதில்ல. பார்த்துருக்கீங்களா? கட் வெஜிடபிள்ஸை வந்து நிறைய கட்.